இது ஒரு பெண் தன் கனவுகளை துறக்க வேண்டிய சூழ்நிலை வந்தபோதும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் தனக்கு கிடைத்த ஒரு ஆதரவால் மீண்டும் எழுந்து வெற்றி பெற்ற Anaya என்ற இளம்பெண்ணின் கதை. ஒரு அமைதியான கிராமம். அங்கு நெல் வயல்களும் தூசு நிறைந்த சாலைகளும் சூழ்ந்திருந்தன. அந்த சூழலில் Anaya என்ற பதினாறு வயது பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் கண்களில் இருந்த கனவுகள் அவளுடைய சிறிய உலகத்தை விட மிக பிரம்மாண்டமானவை. ஒவ்வொரு காலையிலும் அவளுடைய கால்கள் தூசியில் தோய்ந்திருந்தாலும் இதயம் முழுக்க நம்பிக்கையுடன் மைல் கணக்கில் நடந்து பள்ளிக்குச் சென்றாள். புத்தகங்கள் மீது அவளுக்கு தீராத காதல். குறிப்பாக கணிதம் மற்றும் ஆங்கிலம் என்றால் அவளுக்கு அலாதி பிரியம். அவளுடைய ஆசிரியர்கள் அவளை போற்றினார்கள். சக மாணவிகள் அவளை பின்பற்றினார்கள். யாராவது அவளிடம், Anaya, நீ பெரிதானதும் என்ன ஆகப் போகிறாய் என்று கேட்டால் அவள் புன்னகையுடன் உறுதியாக சொல்வாள், நான் ஒரு ஆசிரியையாக வேண்டும். நம் கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்ணும் என்னைப் போலவே படித்து கனவு காண வேண்டும் என்று. வகுப்பில் எப்போதும் முதல் மாணவியாக வந்த Anayaவின் மதிப்பெண்கள் உயர்வாக இருந்தன. அதைவிட அவருடைய கனவுகள் மிக உயர்வாக இருந்தன. ஆனால் வாழ்க்கை சில நேரங்களில் கனவுகளை அவ்வளவு எளிதாக பறக்க விடுவதில்லை. ஒரு மாலை பொழுதில் Anayaவின் தந்தை சந்தையிலிருந்து வீடு திரும்பினார். அவர் குரலில் ஒரு தீவிரமான உறுதி இருந்தது. Anaya, உனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. மாப்பிள்ளை நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய் என்றார். Anaya ஸ்தம்பித்து போனாள். திருமணமா? அப்பா, என் தேர்வுகள் அடுத்த மாதம் வருகின்றனவே, நான் பள்ளியை முடிக்க வேண்டும் என்று கதறினாள். அவளுடைய தாய் அவளை பார்க்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டார். எல்லாம் முடிவாயிற்று என் செல்லமே, நீ பொறுப்பேற்க வேண்டிய நேரம் இது. ஒரு பெண்ணுக்கு உண்மையான வீடு என்பது அவர் கணவனுடைய வீடுதான் என்றார். Anaya அன்றிரவு அழுதாள், கெஞ்சினாள், மன்றாடினாள். ஆனால் யாரும் செவி கொடுக்கவில்லை. அவளுடைய பாடப்புத்தகங்கள் மூட்டை கட்டப்பட்டன. அவள் மிகவும் நேசித்த பள்ளி சீருடை கடைசி முறையாக மடித்து வைக்கப்பட்டன. அப்படியே அந்த பள்ளியின் மிகத் திறமையான மாணவி பதினாறு வயதில் திருமண பந்தத்தில் இணைந்தாள். அவளுடைய புதிய வீடு இன்னொரு கிராமத்தில் வெகு தொலைவில் இருந்தது. கணவன் ரவி நல்லவராக இருந்தார், ஆனால் அமைதியானவர். மாமியார் மிகவும் கண்டிப்பானவராக இருந்தார்கள். Anayaவின் தினப்பொழுதுகள் சமைத்தல், சுத்தம் செய்தல் மற்றும் முடிவில்லாத வீட்டு வேலைகளிலேயே கழிந்தன. அவளுடைய கைகள் ஓய்வின்றி உழைத்தன. ஆனால் அவளுடைய இதயம் காலியாக இருந்தது. அவள் தனது புத்தகங்களையும் ஆசிரியர்களையும் கனவுகளையும் நினைத்து ஏங்கினாள். இரவில் அவள் ரகசியமாக ஒரு பெட்டிக்குள் மறைத்து வைத்திருந்த தன்னுடைய பழைய நோட்டு புத்தகத்தை எடுப்பாள். நான் கற்றுக்கொண்டதை மறந்துவிடக்கூடாது என்று தனக்குத்தானே மெதுவாக முணுமுணுத்துக் கொள்வாள். கடையில் வாங்கிய பொருட்களின் பின்பக்க காகிதங்களில் சிறிய கணித சூத்திரங்களை எழுதுவாள். பழைய பாடங்களிலிருந்து ஆங்கில வார்த்தைகளை படிக்க முயற்சி செய்வாள். தன் கனவுகளுக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தனியாக உணர்ந்தாள். அவள் கனியாக இல்லை என்று அவள் நினைக்காத சமயத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஒரு மாலை பொழுதில் அவளுடைய மாமனார் திரு தேவ் சீக்கிரமாக வீட்டிற்கு வந்தார். அவர் ஓய்வு பெற்ற பள்ளி முதல்வர். அறிவும் நிதானமும் மென்மையான பேச்சும் கொண்டவர்.
அனாய்யாவின் அறையிலிருந்து மெல்லிய ஒளி வருவதை பார்த்து அவர் எட்டி பார்த்தார். Anaya மங்கிய விளக்கு வெளிச்சத்தில் ஏதோ எழுதிக் கொண்டிருப்பதைக் கண்டார். Anaya, இந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை பாபாஜி, சும்மா எழுதினேன் என்று பயத்துடன் சொன்னாள். அவர் புன்னகையிட்டார். பயப்படாதே குழந்தாய், நான் ஒரு காலத்தில் ஆசிரியர். உன் முகத்தை பார்த்தே தெரிஞ்சுவிட்டது. நீ படித்துக் கொண்டிருந்தாய்தானே என்றார். ஆம் என்று ஒப்புக்கொண்டாள். ஆமாம், ஆனால் இனி அதெல்லாம் முக்கியமில்லை. அந்த காலங்கள் போய்விட்டன என்றார். யார் உன்னிடம் திருமணமான பிறகு கனவுகள் முடிந்து விடுகின்றன என்று சொன்னது? எல்லோரும் ஒரு நல்ல மனைவி தன் குடும்பத்தைப் பற்றி மட்டும்தான் நினைக்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் ஒரு நல்ல கணவனுடைய குடும்பம் அவளுடைய கனவுகளைப் பற்றியும் நினைக்க வேண்டும் என்று அழுத்தமாக சொன்னார். அவர் பேசியதைக் கேட்டு Anaya ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அந்த வீட்டில் அவளிடம் இப்படி பேசியது வேறு யாரும் இல்லை. அன்று இரவு நிலைமை மாற ஆரம்பித்தது. திரு தேவ் அனாயாவுக்கு பழைய பாடப்புத்தகங்களை கொடுக்கத் தொடங்கினார். தினமும் மாலை வீடு அமைதியான பிறகு அவர் சிறிய கூடத்தில் அவளுடன் உட்கார்ந்து பாடம் சொல்லிக் கொடுத்தார். நீ சிறந்த மாணவியாக இருந்தாய் இல்லையா என்று கேட்பார். ஆம் பாபாஜி, பள்ளியை எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு ஒரு ஆசிரியை ஆக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அப்படியென்றால் மெதுவாக மறுபடியும் ஆரம்பிக்கலாம். உன் இதயம் இன்னும் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தில் இருந்தால் எந்த கனவும் மிகவும் தாமதமானது இல்லை. அவர் மீண்டும் அவளுக்கு கணிதத்தை கற்றுக் கொடுத்தார். ஆங்கில இலக்கணத்தை விளக்கினார். மேலும் சிறிய வீட்டுப் பாடங்களையும் கொடுத்தார். சில சமயம் Anaya சிரித்து, பாபாஜி, நீங்கள் ஒரு உண்மையான ஆசிரியரைப் போல மிகவும் கண்டிப்பானவராக இருக்கிறீர்கள் என்று என்பாள். அதற்கு அவர் சிரித்து, நீதான் என் செல்லப்பிள்ளை மாணவி என்று பதிலளிப்பார். அனாயாவின் கணவன் ரவி அவள் படிப்பதை கவனித்தார். ஆனால் தன் தந்தையின் ஆதரவைக் கண்டு அவளை தடுக்கவில்லை, மௌனமாக மதித்தார். சில மாதங்கள் கழித்து திரு தேவ் ஒரு நாள் அனாயாவிடம், அருகிலுள்ள பள்ளியில் இளம் பெண்களுக்கு வாசிக்க ஒருவர் தேவை, நீ ஏன் முயற்சி செய்யக்கூடாது என்று கேட்டார். Anaya தயங்கினாள். ஐயோ, நான் இன்னும் உண்மையான ஆசிரியையாகவில்லையே. உன்னிடம் அறிவும் கருணையும் இருக்கிறது, அதுவே ஒரு உண்மையான ஆசிரியைக்கு தேவை என்று ஊக்கப்படுத்தினார். அவர் அளித்த ஊக்கத்துடன் Anaya பள்ளிக்குச் சென்றாள். ஆரம்பத்தில் அவள் படத்தத்துடன் தடுமாறும்போது குழந்தைகள் சிரித்தார்கள். ஆனால் வெகு சீக்கிரம் அவளுடைய குரல் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் வளர ஆரம்பித்தது. சில வாரங்களிலேயே பள்ளியில் இருந்த எவ்வொரு சிறுமியும் அவளை ஆசிரியை Anaya என்று விரும்ப ஆரம்பித்தார்கள். இந்த செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. ஒரு காலத்தில் பெண்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டவர்களெல்லாம் இப்போது எங்கள் மகள் Anaya போல யாக வேண்டும் என்று பேச ஆரம்பித்தார்கள். அனாயாவின் வகுப்பறை சிரிப்பு, ஆர்வம் மற்றும் நம்பிக்கையால் நிறைந்தது. ஒரு மாலை வேளையில் Anaya வீடு திரும்பிய போது அவர் மாமனார் வாசலில் காத்திருந்தார். அவர் கையில் அவளுடைய பழைய பள்ளிச் சான்றிதழ் இருந்தது. உன் பழைய பள்ளிக்கு சென்றேன், உன்னை பற்றி சொன்னேன். நீ ஒரு தேர்வு எழுத வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். நீ அதில் தேர்ச்சி பெற்றால் நீ அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆசிரியையாகலாம் என்றார். பாபாஜி, எனக்காக இதையெல்லாம் செய்தீர்களா என்று நெகிழ்ந்தாள். நீ உனக்காகத்தான் செய்தாய் என் குழந்தாய். நான் உனக்கு கதவைதான் காட்டினேன், நீதான் அதனுள் நடந்து சென்றாய். Anaya முன்னே போதும் இல்லாத அளவுக்கு கடுமையாக படித்தார். தேர்வு நாள் வந்தபோது அவள் நடுங்கினாள். பாபாஜி, பயப்படாதே, நீ ஏற்கனவே இதயத்தால் ஒரு ஆசிரியைத்தான், இந்த தாள் அதை உலகத்துக்கு நிரூபிக்கும் என்று தைரியம் கொடுத்தார் மாமனார். வாரங்கள் கடந்து ஒரு கதிர் வந்தது.
Anaya அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருந்தாள். அவள் அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆசிரியை. கண்ணீருடன் ஓடிச் சென்று மாமனாரை கட்டி அணைத்தாள். பாபாஜி, நான் செய்துவிட்டேன் என்றாள். இல்லை, நாம் செய்தோம். ஆனால் அந்த வலிமை எப்போதுமே உன்னுக்குள்தான் இருந்தது என்றார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அனாயியாவின் சிறிய பள்ளி ஒரு பெரிய பள்ளியாக வளர்ந்தது. டஜன் கணக்கான மாணவிகள் அங்கு படித்தனர். அவளுடைய கணவன் அவளுக்கு முழு ஆதரவு அளித்தார். அவளுடைய மாமியார் குடும்பம் அவளை நினைத்து பெருமைப்பட்டது. ஒரு நாள் தன் வகுப்பிற்கு வெளியே அழுது கொண்டிருந்த ஒரு சிறுமியிடம், ஏன் அழுகிறாய் என்று கேட்டாள். அதற்கு அச்சிறுமி, என் அப்பா பெண்கள் பள்ளிக்கு வரக்கூடாது என்கிறார் என்று கூறினாள். Anaya மண்டியிட்டு மென்மையாக, நான் ஒரு காலத்தில் இதைதான் கேட்டேன். ஆனால் பார், கனவுகள் அமைதியிலும் கூட வளர முடியும். நீ கற்றுக்கொள்வதை நிறுவதும் நிறுத்தக்கூடாது, எனக்கு வாக்கு கொடு என்று கூறினாள். சிறுமி கண்ணீரை துடைத்து தலையசைத்தாள். அந்த மாலை வேளையில் மாமனாரும் அனாயியாவும் சூரியாஸ்தமனத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். பாபாஜி, நீங்கள் மட்டும் எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் என்ன ஆகியிருக்கும் என்று சில நேரங்களில் யோசிப்பேன். அப்படியானால் வேறு யாராவது உனக்கு உதவியிருப்பார்கள். ஏனென்றால் ஒரு கனவு உண்மையாக இருக்கும்போது அதை பாதுகாக்க வாழ்க்கை எப்போதும் ஒரு வழியை கண்டறியும் என்றார். உலகமே உன்னை நிராகரித்தாலும் உன்னுடைய இதயத்தின் கதவை திறந்து வைத்திரு. ஏனென்றால் நம்பிக்கை என்பது நாம் எதிர்பார்க்கும் இடத்திலிருந்து வராமல் உன்னுடைய ஒளியை நம்பும் ஒருவரிடமிருந்து வரலாம். கனவுகள் எப்போதும் முடியவில்லை என்று நிரூபித்த அனாயாவின் கதை உங்கள் மனதில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது? உலகமே அவளை தடுத்த போதும் அவள் மாமனார் என்ற ஒருவரினால் அவள் எப்படி ஒரு மகத்தான ஆசிரியையாக மாறினார் என்று பார்த்தீர்களா? உண்மையிலே இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் அன்பை தெரியப்படுத்துங்கள். வாழ்க்கையில் உங்களை தோற்க விடாமல் உன் கனவு நிச்சயம் நிறைவேறும் என்று நம்பிக்கை கொடுத்த அந்த ஒரு நபர் யார்? கமெண்ட்ஸ் பகுதியில் அவர்களின் பெயரை இப்போதே சொல்லுங்கள். நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் அள்ளித்தரும் இந்த கதையை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் செய்ய மறந்துவிடாதீர்கள். இனி வரும் எவ்வொரு கதையும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. உடனே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பழைய துறவியின் ஒற்றை அறிவுரை எப்படி ஒரு இளைஞனின் வாழ்க்கையை ஒரே நொடியில் மாற்றியது என்பதை பற்றி அறிய காத்திருங்கள். அடுத்த ஊக்கமூட்டும் கதையில் சந்திப்போம். நன்றி.